எஸ்டிவியின் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பங்குனி மாதம் தென்னூர் அருள்மிகு ஸ்ரீ உக்ரகாளியம்மன் கோவிலில் குட்டிக்குடி திருவிழா மற்றும் தேர் திருவிழா நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக அருள்மிகு ஸ்ரீ குழுமாய் அம்மன் கோவிலிலிருந்து தங்கையான அருள்மிகு உக்ரமகா காளியம்மனுக்கு Seervarisai கொண்டு செல்லும் வைபவம் நடைபெறுகிறது. இதில் அம்மனுக்கு மங்கள பொருட்கள் சீர்வரிசையாக கொண்டு செல்லப்படுகிறது. இதன் சிறப்பு தொகுப்பினை இப்பொழுது உங்கள் எஸ்டிவி பக்தியில் காணலாம். உங்கள் எஸ்டிவி பக்தியோடு இணைந்திருங்கள்.
ஆத்தாவும் கோட்டை நாட்டரசன் கோட்டை, நாங்க படும் பாட்ட கேட்டுக்கொர தீர்ப்ப.
அத்தாவும் கோட்டை நாட்டரசங்கோட்டை நாங்க படும் பாட்ட கேட்டுக்கொர தீர்ப்ப.
தெற்கால இருப்ப வடகால பாப்ப, எங்களுக்கு விடியல் கிழக்கல்ல தெற்கே.
தெக்கால இருப்ப வடக்கால பாப்ப எங்களுக்கு விடியல் கிழக்கல்ல தெக்கே.
கோடி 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 பக்த கோடி, உன் பாதத்துல நாங்க இருக்கோம் பார்த்து கோடி. ஒட்டு மொத்த மக்களையும் காக்கும் தாய், எங்களை ஏத்த கோடி ஏத்த கோடி புள்ள மாதிரி.
ஆத்தாவும் கோட்டை நாட்டரசன் கோட்டை, நாங்க படும் பாட்ட கேட்டுக்கொர தீர்ப்ப.
அத்தாவும் கோட்டை நாட்டரசங்கோட்டை நாங்க படும் பாட்ட கேட்டுக்கொர தீர்ப்ப. வைகாசி வந்து புட்டா தேரு தேரு
தேரு தேரு அம்மா தேரு தேரு,
ஒண்ணு கூடி இழுக்குமே ஊரு ஊரு
ஊரு ஊரு நம்ம ஊரு ஊரு.
வைகாசி வந்து புட்டா தேரு தேரு ஒண்ணு கூடி இழுக்குமே ஊரு ஊரு.
பொங்கலுக்கு எங்க சனம் பொங்கும் பாரு, அது பொங்கலில கூட்டாஞ்சோறு ஜோறு.
செவ்வா பொங்கலுக்கு எங்க சனம் பொங்கும் பாரு, அது பொங்கல் இல்ல கூட்டாஞ்சோறு சோறு.
அடிபொலிக்கு மேல கொதியா வந்து நிப்ப, எங்களோட பசிய அடக்கி வைப்ப.
அடி உலக்கி மேல கொதியா வந்து நிப்ப, எங்களோட பசிய அடக்கி வைப்ப.
கோடி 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 பக்த கோடி, உன் பாதத்துல நாங்க இருக்கோம் பார்த்து கோடி. ஒட்டு மொத்த மக்களையும் காக்கும் தாய், எங்களை ஏத்து கோடி ஏத்து கோடி புள்ள மாதிரி.
ஆத்தாவும் கோட்டை நாட்டரசன் கோட்டை, நாங்க படும் பாட்ட கேட்டுக்கொர தீர்ப்ப.
அத்தாவும் கோட்டை நாட்டரசங்கோட்டை, நாங்க படும் பாட்ட கேட்டு கொர தீர்ப்ப.
உன்னை விட்டா எங்களுக்கு யாரு யாரு
யாரு யாரு சொல்லு யாரு யாரு,
எங்க கோர கேட்டு புட்டு தீரு தீரு.
தீரு தீரு ஆத்தா தீரு தீரு.
உன்னை விட்டா எங்களுக்கு யாரு யாரு, எங்க குறை கேட்டு போட்டு தீரு தீரு.
தட்டு தடு மாறுனா ஒந்தங்காலு ரெண்டு தட்டு தட்டி மீண்டும் வாழ்க்கை போடு.
நாங்க தட்டு தடு மாறுனா உந்தன் காலு ரெண்டு தட்டு தட்டி மீண்டும் வாழ்க்கை போடு.
உன் தலைக்கு மேல எங்களைத்தான் தூக்கி வைப்ப, எங்க தலைக்கணத்தை நீதான் இறக்கி வைப்ப.
உன் தலைக்கு மேல எங்களை தான் தூக்கி வைப்ப, தலைக்கணத்தை நீதான் இறக்கி வைப்ப.
கோடி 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 பக்த கோடி, உன் பாதத்துல நாங்க இருக்கோம் பார்த்து கோடி. ஒட்டு மொத்த மக்களையும் காக்கும் தாய், எங்களை ஏத்து கோடி ஏத்து கோடி புள்ள மாதிரி.
அத்தாவும் கோட்டை நாட்டரசங்கோட்டை, நாங்க படும் பாட்ட கேட்டு கொர தீர்ப்ப.
ஆத்தாவும் கோட்டை நாட்டரசன் கோட்டை, நாங்க படும் பாட்ட கேட்டுக்கொர தீர்ப்ப.
தெற்கால இருப்ப வடக்கால பாப்ப, எங்களுக்கு விடியல் கிழக்கல்ல தெற்கே.
தெற்கால இருப்ப வடகால பாப்ப, எங்களுக்கு விடியல் கிழக்கல்ல தெற்கே.
கோடி.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்த குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்த குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
பாகம் பிரியாளே எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
பாகம் பிரியாளே எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்த குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்த குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
நாளெல்லாம் ஆடி ஓடி தேடி பாவங்கள் சேர்த்தோமே, நாடிய துன்பத்தால் வாடிடும் போது உனை வந்து சேர்ந்தோமே. அம்மா எம்மை காப்பவளே, அகிலத்தின் ஜோதியாய் இருப்பவளே, பாகம் பிரியாளே எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
பாகம் பிரியாளே எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்த குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்த குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
காணாத காட்சி காண வாங்க திருவொற்றியூர் வரைக்கும், வீணான சோகம் விலகி போக பெருவெற்றி பல கிடைக்கும். தாயே உன்ன நம்பி வந்தோம், நீயே கதி என சரணடைந்தோம். பாகம் பிரியாளே எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்தர் குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்த குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
பாகம் பிரியாளே எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
பாகம் பிரியாளே எங்கள் பாவவினை தீர்ப்பவளே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்தர் குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
சக்தி தரும் பக்தி தரும் முக்தி தரும் தாயே, பக்த குறை தினமறிந்து தீர்ப்பவளும் நீயே.
கோவிலில பூத்திருக்கும் வேப்ப மரம், அத வெள்ளி சபா சுத்தி வாடி சுத்தி வாடி மூணு தரம். கிடைச்சிடுப்பார் கிடைச்சிடுப்பார் மனசில் நீ கேட்ட வரம். அவ முக்கண்ணே கழுத்துல தான் போட்டிருக்கும் முத்துச்சரம்.
அம்மா தாயே,
உயிர் கொடுத்த அங்காளம்மா, இந்த மண்ணுலகில் வாழும் வர உன்னை நினைப்பேண்டி அம்மா.
தாயே
வழி நடத்தி செல்வாயம்மா, கன்னி தமிழாலே உன்னை துதிப்பேண்டி அம்மா.
கருமாரி வாம்மா,
கோவில் வாசல் தேடி குழவ போட்டு பாடி மனசார வேண்டி நின்னா வந்து நிப்பா காளி.
ஆத்தா வாடி தாயே வாம்மா.
உயிர் கொடுத்த அங்காளம்மா, இந்த மண்ணுலகில் வாழும் வர உன்னை நினைப்பேண்டி அம்மா.
அம்மா தாயே
வழி நடத்தி செல்வாயம்மா, கன்னி தமிழாலே உன்னை துதிப்பேண்டி அம்மா.
ஓடி வாடி. ஆஹா அம்மா
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அங்காளம்மா
முத்தெடுத்து மணிமாலை கோர்த்து உங்களுக்கு சூட்டிடணும்.
தாயே
பட்டெடுத்து வடிவாக கோடி அம்மனுக்கு சாத்திடணும்.
ஆடி வாம்மா.
பிறை வடிவ நெத்தியில.
வணக்கம் சார், Trichy உக்கிரகாளியம்மன் கோயிலேருந்து பேசுகிறேன். நம்ம புத்தூர் குழுமாயம்மன் கோயிலேருந்து அவங்க தங்கச்சி உக்கிரகாளிக்கு இருபத்தி மூணு வருஷமாக சீர் நாங்கள் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். குழுமாய் நாகராஜன்கிறவர் இந்த விழாவை சிறப்பித்து நடத்திக்கிட்டு இருக்காரு. பக்தர்கள் அனைவரும் கலந்துக்கிட்டு சிறப்போடு வந்து வாழ்த்தி அம்மன் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
குழுமாயி அம்மன் தென்னூர் உக்ரகாளிக்கு அக்காவாக இருக்காங்க. தங்கச்சிக்கு அவங்க சீர் வருஷம் வருஷம் கொடுப்பாங்க. இருபத்தி மூணு வருஷமாக இந்த திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு வருபவர்கள் எல்லோரும் அவர்களோட கவலைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அவர்களுக்கு குழந்தை பெறாதவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது, கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகிறது, படிப்பு இல்லாத வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது. அது எல்லாம் நடக்கிறதுனால எல்லாரும் வருஷம் வருஷம் வந்து உக்கிரகாளி கோ- கோயிலில் வந்து Seervarisai கொடுக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் சுத்த பூஜை பண்ணுகிறார்கள்.
என் பேர் கஜலட்சுமி. நான் சின்ன வயசுல இருந்து இந்த சீர் கொடுக்கறதுக்கு வந்துட்டு இருக்கேன். இது வந்து குழுமாய் கோயில், குழுமாய்ங்கிறவங்க அக்கா, உக்ரகாளி வந்து தங்கச்சி. அங்க இருந்து அக்கா வந்து தங்கச்சிக்கு சீர் கொடுக்குறாங்க. சின்ன வயசுல இருந்து இது சிறப்பா வந்து கு குழுமாய் நாகராஜன்ற ஐயா வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப விசேஷமான சீர். வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இதுதான் திருவிழாவோட முத நாள்.
குழுமாயம்மன் கோயிலிருந்து உக்கரகாளியம்மனுக்கு தங்கைக்கு சீர்வரிசையாக இரு கடந்த இருபத்தி ரெண்டு வாரம் முடிந்து இருபத்தி மூணாவது ஆண்டு நடைபெறுகின்றது. அனைத்து நடவடிக்கைகளும் வெற்றிகரமாக வந்து நல்லபடியாக நடந்ததுனால இந்த திருவிழா நடைபெற்று அனுமதி கொடுத்துள்ளார்கள். நல்லபடியாக நடக்கின்றது. காரியம் அனைத்தும் வெற்றியாகிறது. தொடர்ந்து அனைவரும் வந்து கலந்து கொண்டு இனி வரும் காலங்களிலும் வந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
உக்ரகாளி அம்மன் தங்கைக்கு சீர் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். நாங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா வந்துட்டு இருக்கோம். எங்க குரூப்பா ஒரு ஆர்மாகாடுல இருந்து ஒரு குரூப் வந்திருக்கோம். இந்த தெய்வத்தை நம்பி செய்யறவங்க எல்லாத்துக்கும் தெய்வம் நல்லா அருள் பாலிக்கிறாங்க. வருஷம் வருஷம் நாங்க ஒரு பத்து பேர் வந்தாங்க. இந்த வருஷம் ஒரு முப்பது பேர் வந்திருக்கோம்.
சாமி கும்பிடுறதுக்கு வந்தோம். எங்க பாப்பாவுக்கு வந்து நல்லபடியா வரன் அமையணும்னு சொல்லிட்டு, வரன் அமைஞ்சிடும்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்கு. இங்க வந்து செஞ்சா வேண்டுதல் நிறைவேறுதான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கும்போது. நிறைய பேர் நிறைய விதமான வேண்டுதல் வச்சிருக்காங்க. பார்க்கவே மகிமையா இருக்கு. இப்பயே முடிஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்கு. ஆனா உண்மையில ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்க மாதிரி இருக்கு. முடிஞ்ச சந்தோஷம் ஃபீல் இருக்கு எனக்கு ரொம்ப.
ஒன்பது மணி அளவில், இரவு ஒன்பது மணி அளவில் அம்பாள் புறப்பாடு வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. காளி வட்டம் என்று சொல்லுவோம். காளி வட்டம் என்றால் பிடாரி அம்மன் திருக்கோவிலிருந்து களை இறக்கி புறப்பாடு செய்து நேராக சென்று பல எல்லைகளை சந்தித்து பலி கொடுத்து பிடாரி மந்தை சேருவார். அதற்கு பிறகு புதன்கிழமை இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை சுத்த பூஜை என்று சொல்லக்கூடிய திருவிழா பிடாரி மந்தையிலிருந்து தென்னூர் பிடாரி மந்தையிலிருந்து புறப்பாடாகி ஒவ்வொரு வீதியாக சென்று அன்று முழுவதும் சிறப்புற பூஜைகள், தேங்காய் பழம், மாவிளக்கு, இளநீர் பூஜைகள் வாங்கி கொண்டு திரும்ப அன்று விடியற் காலை பிடாரி மந்தை வந்து சேருவார். வியாழக்கிழமை மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குட்டி குடித்தல் நிகழ்ச்சி, திருத்தேர், அருள்வாக்கு சிறப்பாக நடைபெற உள்ளது. அன்று மந்தையிலே காலை ஏழு முப்பது மணி அளவில் மரலாளி அவர்களை அழைத்து வந்து மேலதாளங்களோடு முழங்க அழைத்து வந்து மந்தையிலே அம்பாள் அம்பாள் முன்னிலையில் பல நூறு ஆடுகளை பலியிட்டு மரலாளியை அந்த ரத்தத்தை அறிந்து, அமிர்தம் என்று சொல்லக்கூடிய அந்த ரத்தத்தை அருந்தி பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்லுவார். அதன் பிறகு மந்தையிலிருந்து புறப்பட்டு வழக்கம் போல் எல்லா வீதிகளும் வீதி உலா சென்று அம்பாள் பூஜை பெற்று வருவார்.
வெள்ளிக்கிழமை விடியற் காலம்புலே மந்தை வந்து சேர்வார். வெள்ளிக்கிழமை மதியத்திற்கு மேல் மஞ்சள் நீர் என்று சொல்லக்கூடிய மக்கள் எல்லாம் இந்த திருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்து போகின்ற மஞ்சள் நீர், ஒருவர் மீது ஒருவர் ஜாதி மத பேதமின்றி ஒருவர் மீது ஒருவர் மங்களகரமாக மஞ்சள் நீரை தெளித்து குதூகலித்து விழாவை ஆண்கள் பெண்கள் சிறார்கள் என்று கொண்டாடுவார்கள். மஞ்சள் நீர் முடிந்த கையோடு சனிக்கிழமை விடியற்காலை பிடாரி மந்திலிருந்து அம்பாள் புறப்பாடாகி குடிபுகுதல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி. அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு காளிவட்டத்தில் அம்பாள் புறப்பட்டு சென்று சனிக்கிழமை ஊர் ஊர் மக்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கிவிட்டு சனிக்கிழமை காலை குடிபுகுதல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி அம்பாள் கோவில் வந்து சேருவார். அதன் பிறகு கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று நடை அடைக்கப்பட்டுவிடும். பிறகு ஞாயிற்றுக்கிழமை காலை விளையாட்டு என்று சொல்லக்கூடிய விழா அம்பாளுக்கு பரிகார அபிஷேகங்கள் சிறப்புற செய்து மாலை சந்தனகாப்பு அலங்காரம், கருப்பண்ண சுவாமிக்கு சந்தனகாப்பு அலங்காரம் மற்றும் தளிகைகள் இட்டு தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், புளியோதரை தயிர் சாதம் இட்டு அம்பாளுக்கு நிவேத்தியங்கள் செய்து அம்பாளை மகிழ்வித்து பூஜைகள் நடைபெற்று திருவிழாவும் நடைபெறுகிறது. இதை கண்ணுறும் பக்தர்கள் அனைவரும் இந்த திருவிழாவிலே இந்த ஐந்து நாட்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து அம்பாளை கண்டு ஆசீர்வாதம் பெற்று அருள் பெற்று உங்களது கஷ்டங்கள் நீங்கி வாழ்க்கையில் வளம் பெற தென்னூர் தெய்வீக மகை மகாசபை சார்பாகவும் தென்னூர் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.